ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலுக்கு தொடர்ச்சியாக ஆதரவு தர எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலில் இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் நடந்த கெடா வெட்டு ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷனோட வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
முதல்ல
பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கெடா வெட்டுவாங்க. அதனால முதல்ல பொங்கல் வைக்கிறதுக்காக கோயிலுக்கு போயிருந்தோம். அரிசி ஊற வச்சுட்டு கழுநீர் பிடிச்சதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடியே பொங்கல் பானையில் தண்ணி ஊற்றிடணும்னு சொல்லிட்டு ஆத்தா சொன்னாங்க. அதனால முதல்ல பொங்கல் பானையில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு ஆத்தா தான் அடுப்பு பார்த்தீங்கன்னா பற்ற வச்சாங்க. மதிய சாப்பாட்டுக்கு தான் எல்லாத்துக்குமே அழைப்பு பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தது. அதுக்கு முதல்ல நேரமே போய் பொங்கல் வச்சு கெடா வெட்டி நம்ம கொடுத்தோம்னா தான் சமைக்கிறவங்க ரெடி பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால நாங்கள் காலையில் ஆறு மணிக்கே கோயிலுக்கு போயிட்டோம். நைட்டே தம்பி தம்பி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்திருந்தாங்க. எல்லாருமே எந்திரிச்சு மூணு மணிக்கே பார்த்தீங்கன்னா எந்திரிச்சிட்டோம். அப்போ தான் எல்லாருமே எந்திரிச்சு குளிச்சு கிளம்பி கோயிலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிறதுக்கு சரியாக இருக்குங்கிறதுனால நானே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பொங்கல் வைக்கிற விஷயம்லாம் கற்றுட்ருக்கேன். அடுப்பெரிக்கிறது இது மாதிரிலாம். அதையும் விடுவனான்னு என் தம்பிங்க என் தலை மேலே இலையை பிச்சு போட்டு என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டு கலாய்ச்சி விளையாண்டுட்டு இருந்தானுங்க.
இருங்கடா, தீ பிடிக்க மாட்டேங்குது, நானே இருக்கிறேன்.
தம்பிங்க கூட இருந்தால் டைம் போகிறதே தெரியாது. கூடவே அக்கா அக்கான்னு சுற்றிட்டு இருப்பானுங்க. பொங்கல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக அழகாக பொங்குச்சு. பொங்கல் பொங்குறது வச்சு அந்த வருஷம் நம்மளுக்கு எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு பெரியவங்க எல்லாருமே சொல்லுவாங்க. இந்த வருஷம் பொங்கல் நல்லாவே எங்களுது பொங்குச்சு. பொங்கல் பொங்குனதுமே அரிசியை அடுப்பை சுற்றி மூணு தடவை சுற்றிட்டு அதுக்கப்புறம் தான் பொங்கல் பானையில் அரிசியை போடுவாங்க. பொங்கல் வச்சு முடிச்சதுக்கப்புறம் ஆட்டுக்குட்டியை கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தோம். பூசாரி தான் பூஜை எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு ஆட்டுக்குட்டி மேலே முதல்ல திருநீர் போட்டாங்க. எங்கள் சைடு ஆட்டுக்குட்டி குளுக்கிறத துளுக்கிறதுன்னு சொல்லுவோம். நாங்கள் மொத்தத்தில் ரெண்டு துளுக்கு கேட்போம். ஒன்று சாமிக்கு, இன்னொன்று எங்களுக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆட்டுக்குட்டி சீக்கிரமாகவே துளுக்கிருச்சுன்னா நம்ம சாமிக்கு எந்த குறையுமே வைக்கலன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஒரு நம்பிக்கை இருக்குது. முதல் தடவை ஆட்டுக்குட்டி துளுக்குனதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை ஆட்டுக்குட்டி துளுக்கறதுக்காக அப்பா தான் அந்த டைம் ஆட்டுக்குட்டி மேலே திருநீர் பார்த்தீங்கன்னா போட்டிருந்தாங்க. ரெண்டாவது துளுக்குமே ஆட்டுக்குட்டி சீக்கிரமாகவே எங்களுக்கு கொடுத்துருச்சு. ஆட்டுக்குட்டி துளுக்குனதுமே எல்லாத்துக்குமே ஒரு மூஞ்சில ஒரு சந்தோஷம்தான்.
நாங்கள் ரெண்டு கோயிலில் ரெண்டு கிடா வெட்டியிருந்தோம். முதல்ல காளியம்மன் கோயிலில் போயிட்டு பொங்கல் வச்சு துளுக்கு கேட்டுட்டு ஆட்டுக்குட்டியை வெட்டிட்டு அடுத்து முனீஸ்வரர் கோயிலுக்கு வந்திருந்தோம். முனீஸ்வரர் கோயிலுக்கு வரும்போதே மணி பார்த்தீங்கன்னா எட்டரைக்கு மேலே ஆயிடுச்சு. வந்தோடனே மல்லிகா அம்மா பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு சைடு பூஜைக்கான வேலை எல்லாமே அப்பா பார்த்துட்டு இருந்தாங்க. முனீஸ்வரர் கோயில்லையுமே பார்த்தீங்கன்னா பொங்கல் அருமையாகவே பொங்குச்சு. ஆட்டுக்குட்டியுமே சீக்கிரமாகவே துளுக்கு கொடுத்துருச்சு. எல்லாத்துக்குமே மன நிம்மதியாக இருந்தது ஆட்டுக்குட்டி துளுக்கு கொடுத்ததுக்கப்புறம். முனீஸ்வரர் கோயிலே ஒரு மண்டபம் இருந்தது. அந்த மண்டபத்தை தான் புக் பண்ணியிருந்தோம் விருந்துக்காக, மதிய விருந்துக்கு. சமைக்கிறதுக்கு சமையல்காரங்களுக்கு தான் சொல்லியிருந்தோம். ஆனால் சமைக்கிறதுக்கு தேவையான பொருள், பாத்திரம் இது எல்லாமே நாங்களே வாங்கி கொடுத்துட்டோம். மளிகை பொருள்லேருந்து எல்லாமே நாங்கள் வாங்கி கொடுத்துட்டோம். அவங்க சமைச்சு மட்டும் கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருந்ததுனால டேபிள், சேர் இதுவுமே வாடகைக்கு பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தோம். மண்டபத்தில் எல்லா திங்ஸுமே அரேஞ்ச் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் மணி ஒம்போதரை மாதிரி ஆயிடுச்சு. நைட்டே நாங்கள் வீட்டில் வெங்காயம், வெள்ளைப்பூண்டு இது மாதிரி பொருள் எல்லாமே தொளிச்சு வச்சுட்டோம். சமையல்காரங்க வந்தோடனேயுமே தக்காளி இது மட்டும் கட் பண்ணிட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் சாமிக்கு கெடா விட்டு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால அந்த கறியில் பிரியாணி போட்டால் கறியுமே வேகாது, பிரியாணியுமே டேஸ்ட் வராதுன்னு சொல்லிட்டு சமையல்காரங்க சொல்லிட்டாங்க. அதனால குழம்பு, கிரேவி இது மாதிரி ஐட்டம்ஸ் தான் பிளான் பண்ணியிருந்தோம்.
கெடா வெட்டு பிளானுமே பார்த்தீங்கன்னா சடனாக போட்டது தான். ரெண்டு நாளுக்குள்ளேயே பிளான் பண்ணி வெள்ளிக்கிழமை கெடா வெட்டி விருந்து போட்டாச்சு.
இப்போ பாருங்க, எங்கள் தம்பி படை எல்லாமே பார்ப்பீங்க. இவ்வளோ தம்பிங்க இருக்காங்க எனக்கு. தம்பியுடையான் படைக்கஞ்சான்ங்கிற மாதிரி தான் இவனுங்க எல்லாரும் சேர்ந்தானுங்கன்னா இவனுங்களை கையிலேயே பிடிக்க முடியாது. என்னதான் பேசுவானுங்கன்னு தெரியல, ஏதாவது பேசி சிரிச்சு விளாண்டுக்கிட்டே தான் இருப்பானுங்க. யாருமே யாரையுமே விட்டு கொடுத்து பேச மாட்டாங்க. அதுதான் இவங்கள்ட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது. சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் சாமியை அலங்கரிச்சு பூஜை பண்ணாங்க. பூஜை பண்ணி முடிச்சுட்டு சாமிக்கு படையல் போட்டதுக்கு அப்புறம் இருந்த ஜேசிபி, டிராக்டர் இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மாலை போட்டு அதுக்குமே பூஜை பண்ணாங்க. பூஜை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் விருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. தம்பிங்க தான் எல்லா வேலையுமே எடுத்து போட்டு செஞ்சானுங்க. அதுல ஒரு தம்பி பண்ற வேலையை நீங்களே பாருங்க. அதை நான் வீடியோ எடுக்கிறத வேற அவன் பார்த்துட்டான். அவனுக்கு ஒரே சிரிப்பு தான். டேபிள் போடுறதுலேருந்து சேர் போடுறதுலேருந்து எல்லா வேலையுமே இவனுங்க தான் எடுத்து போட்டு செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்பாமே அப்பப்போ வந்து அவர்னால முடிஞ்ச ஹெல்ப்பை செஞ்சுட்டு போனார். அவர் வர்றவங்க எல்லாத்தையுமே வரவேற்கிறதுல பிஸியாக இருந்ததுனால அவர்னால இங்கே பந்தி வந்து கவனிக்க முடியல. ஆனால் தம்பிங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களே அவங்க எல்லா வேலையும் எடுத்து போட்டு செஞ்சுட்டாங்க. தீபாவளி அப்போ போட்டிருந்த வீடியோவில் எங்கள் ஃபேமிலியும் என் தம்பி ஃப்ரெண்டு ஃபேமிலியும் கோயிலுக்கு போயிருந்தோம்னு சொல்லியிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா என் தம்பி பிரவீனுக்கு கோவம் வந்துருச்சு. அது எப்படி நீங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலின்னு சொல்லலாம், நானும் உங்கள் ஃபேமிலி தான், நீங்கள் எப்படி அப்படி சொல்லலான்னு சொல்லிட்டான். இன்றைக்கு அவங்க வீட்டில் தான் ஃபங்க்ஷன். இந்த வீடியோ எல்லாமே அவங்க வீட்டில் எடுத்தது தான். எனக்கு கௌதம் எப்படியோ அதே மாதிரி தான் அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே, அவங்களும் என் தம்பிங்க தான்.
அழைப்பு நூறு மெம்பர்ஸுக்கு தான் சொல்லியிருந்தோம். ஆனால் வந்திருந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது பேர்த்துக்கு மேலே வந்திருந்தாங்க. அதனால் எல்லாத்துக்குமே கறி பத்தாதனால முதல் ரெண்டு மூணு பத்திங்க பார்த்தீங்கன்னா கறியை வந்து கப்பில் போட்டு தான் எல்லாத்துக்கும் வச்சோம். நிறைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் வேலை செஞ்சுட்டு எல்லாருமே பிஸியாக இருந்ததுனால எடுக்க முடியல. ரெண்டு மூணு பந்திக்கு அப்புறம் கப்பில் கறி வைக்காம இலையில அப்படியே டைரெக்டாக கறி வைக்க ஆரம்பிச்சிட்டோம். முதல்ல நாங்கள் பத்தாதோங்கிற ஒரு தாட் ப்ராசஸில் வந்து கப்பில் வச்சுட்டோம். அதுக்கப்புறம் கறி வந்து கரெக்டாக இருக்கும்னு தோணுதுக்கப்புறம் இலையிலேயே டைரெக்டாக வைக்க ஆரம்பிச்சிட்டோம். மேக்ஸிமம் பந்தி வேலை எல்லாமே பார்த்தீங்கன்னா தம்பியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் எல்லாமே எடுத்து போட்டு செஞ்சாங்க. விருந்தில் என்ன மெனுன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு, குழம்பு, மட்டன் கிரேவி, ரசம், தயிர். எல்லாருக்கும் பந்தி வச்சு முடிச்சதுக்கப்புறம் தம்பிங்க எல்லாமே கடைசி பந்திவை தான் உட்காந்து சாப்பிட்டாங்க. அவங்க சாப்பிடும்போது மணி நாலே முக்காலுக்கு மேலே ஆயிடுச்சு. கோயிலில் எல்லா விசேஷத்தையுமே முடிச்சுட்டு பாத்திரமெல்லாம் எடுத்து எல்லாமே கொண்டு போய் இப்போ சேர்க்குற பக்கம் சேர்த்துட்டு கடைசியாக ஜேசிபி டிராக்டர் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. வெள்ளிக்கிழமை தம்பி தம்பி ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லாத்துக்கூடயுமே சேர்ந்து நாள் ரொம்ப சந்தோஷமாக முடிஞ்சது.